Vijay Sethupathi அவருடைய மகாராஜா திரைப்படம் வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்று நல்லபடியாக தான் ஓடிட்டு இருந்துச்சு ஒரு கட்டத்தில். அவருடைய பையன் சூர்யா அவர்கள் ஃபீனிக்ஸ்னு ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாரு. அதுக்கு வந்து ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல வந்து ஒரு சில கருத்து சொல்றாரு. அது வந்து ட்ரோல் மெட்டீரியலா மாறுது, அப்பா வேற நான் வேற அப்படின்னு. இந்த சின்ன வயசுல இவர் ஹீரோவா இன்ட்ரோடியூஸ் ஆன அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அந்த ஆர்வக்கோளாறுடைய வெளிப்பாடாக பேசி அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி வந்து இன்றைக்கி நான் சொல்கிறேன், நான் விஜய் சேதுபதியுடைய மகன், நான் அந்த பின்புலத்தில் இருந்து வரல அப்படின்னு சொன்னால் அந்த படத்துக்கு வந்து வேல்ராஜ் கேமராமேனு, அனலரசு டைரக்டரு, தேவதர்ஷினி, வரலட்சுமி சரத்குமார், இவ்வளோ ஆர்டிஸ்ட். நீங்கள் சாதாரண இப்போ கிஷோர் நீங்கள் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கிறேன் நான் சொல்லி நீங்கள் ஒரு வாய்ப்பு கேட்டு இத்தனை இத்தனை டெக்னீஷியன் முன்னணி டெக்னீஷியன் வந்து உங்கள் படத்துக்கு ஒர்க் பண்ணுவாங்களா? சூர்யா சேதுபதினு வச்சுங்க, அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு சேதுபதியுடைய மகனாக இல்லாமல் ஒரு சாதாரண வீட்டு பிள்ளையாக வந்து எங்கேயோ திருச்சியோ இல்லை விருதாச்சலமோ வேலூர்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னா இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு பட வாய்ப்பு கிடச்சிருமா? விஜய் சேதுபதிக்கு சீனு ராமசாமின்ற ஒரு டைரக்டர், அந்த சீனு ராமசாமி அந்த நேரத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து ஓஹோன்னு பெரிய டைரக்டராக இல்லை, அவரே போராடிட்டு இருந்தார். அப்போ போராடிட்டு இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு ஹீரோ, புதுமுக ஹீரோவை கொண்டு வந்து படம் எடுக்க முடியுங்களா? அது பயம் தானே உங்களுக்கு. ஆனாலும் கொண்டு வந்து ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார் இல்லைங்களா? அறிமுகப்படுத்தி நீங்கள் வந்து மக்கள் செல்வனா நீங்கள் வந்து உண்மையிலே மிகச்சிறந்த ஆகச்சிறந்த கலைஞர்.
லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க வந்து திரையில நாங்க கொண்டாடல, ஆனா தரையில அவங்க பண்ற ஒரு செயல்னால கொண்டாட்டம் இல்லை, ஒரு திண்டாட்டமா தான் இருக்குது. நயன்தாரா அப்பார்ட்மெண்ட்டும் அட்ராசிட்டிஸும் நயன்தாராவோட ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப நெகட்டிவ் ஷேட்லயே தான் சார் போயிட்டு இருக்குது.
உண்மை. அடுக்குமாடி குடியிருப்பு அப்படின்னா அது எல்லாருக்குமே பொதுவானது தான். நீங்கள் எல்லாருக்கூடயும் ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார்னா அங்கே போயிட்டு என்ன பண்ண முடியும்? வந்து குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கு, ஃபோனு ஃபோட்டோ எடுத்திருக்கு, அதில் வந்து இவங்களுடைய குழந்தை வந்து பதிவாயிருந்து எல்லாத்தையும் வாங்கி டெலிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது அந்த சொமாட்டோ இதுல வந்து ஃபுட்டு கொடுக்க வந்தவங்க சத்தம் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைங்க நீங்கள் விளையாடுறா, அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா விளையாடி இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ரியல் லேடி சூப்பர் ஸ்டார்.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
Vijay Sethupathi அவருடைய மகாராஜா திரைப்படம் வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்று நல்லபடியாக தான் ஓடிட்டு இருந்துச்சு ஒரு கட்டத்தில். அப்படி இருக்கும்போது அவருடைய பையன் சூர்யா அவர்கள் ஃபீனிக்ஸ்னு ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாரு. அதுக்கு வந்து ஆடியோ லான்ச் அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு சில கருத்து சொல்கிறாரு. அது வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாறுது, அப்பா வேற நான் வேற அப்படின்னு. அது ஒரு இன்னைக்கு ஒரு பெரிய மீமி தான் மாறினப்போ அதுக்கு வந்து எதிராக இப்போது அந்த டீசர் லான்ச் அந்த ஃபங்க்ஷனில் வந்து அதுக்கு எதிராக இல்லைங்க, அதான் அன்னைக்கு நான் வந்து ரொம்ப நர்வஸாக இருந்தேன் இப்படின்லாம் சொல்கிறாங்களே.
ம்.
இந்த சின்ன வயசுல இவர் ஹீரோவா இன்ட்ரோடியூஸ் ஆன அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அண்ட் அந்த பையன் அவரை சுற்றி இப்படி நெகட்டிவ் இதாகவே போயிட்டு இருக்குல்ல சார், அது மீது உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, எனக்கு என்னென்னா இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலோட பேசியிருக்கோம், பாலிவுட்டு தெலுங்கு சினிமாவை தாண்டி தமிழில் நெப்போட்டிசம் இல்லை அப்படின்னு. உண்மைதான். ஆனால் நெப்போட்டிசம் மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்போ ஒரு சூர்யா சேதுபதினு வச்சுங்க, அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு சேதுபதியுடைய மகனாக இல்லாமல் ஒரு சாதாரண வீட்டு பிள்ளையாக வந்து எங்கேயோ திருச்சியோ இல்லை விருதாச்சலமோ வேலூர்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னா இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு பட வாய்ப்பு கிடச்சிருமா?
சத்தியமாக கிடையாது, கிடைக்காது. விஜய் சேதுபதிக்கு அந்த நிலைமை தான். விஜய் சேதுபதிக்கு சீனு ராமசாமின்ற ஒரு டைரக்டர், அந்த சீனு ராமசாமி அந்த நேரத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வந்து ஓஹோன்னு பெரிய டைரக்டராக இல்லை, அவரே போராடிக்கிட்டு இருந்தார். அப்போ போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு ஹீரோ, புதுமுக ஹீரோவை கொண்டு வந்து படம் எடுக்க முடியுங்களா? அது பயம் தானே உங்களுக்கு. ஆனாலும் கொண்டு வந்து ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார் இல்லைங்களா? அறிமுகப்படுத்தி நீங்கள் வந்து மக்கள் செல்வனா நீங்கள் வந்து உண்மையிலேயே மிகச்சிறந்த ஆகச்சிறந்த கலைஞர் விஜய் சேதுபதி. அதுவும் மகாராஜா படம் பார்த்த பிறகு ஒவ்வொரு கட்டமாக அவருடைய நடிப்பை வேறு விதமாக இது பண்ணிட்டு வர்றாரு. எனக்கு என்னென்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து அவர் மகனை வந்து நீயே போய் மீடியாவை மீட் பண்ணிக்கோ, நீயே உன் வழியை பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு மாதிரி வந்து என்ன சொல்கிறது, வந்து இந்த காக்காங்கெல்லாம் வந்து இந்த ரெக்கை முளைக்கிற மாதிரி இருந்தப்போ அந்த குஞ்சுங்கள்லாம் தள்ளி விட்டுரும்ல, நீ அப்படியே அப்படியே எத்தனிச்சு பறந்து போயிடு அப்படின்னு அந்த மாதிரி வந்து விட்டுட்டு அவர் ஏடாகூடமாக ஆயிடுச்சா?
ஆமாம்,
இல்லைனா வந்து ஒரு இப்படிலாம் வந்து நீங்கள் மீடியாவை அணுகணும், இப்படியெல்லாம் பேசணும்னு எதாவது சொல்லாமல் விட்டுட்டாரான்னு தெரியல. ஏன்னா பூஜை அன்னைக்கு சொல்கிறாரு, எங்கள் அப்பாவுடைய இதுவை பயன்படுத்த மாட்டேன், நான் வந்து சூர்யாவாக தான் இருப்பேன் அப்படின்னு அப்பயே செய்தியாளர்லாம் கேட்குறாங்க. அது எப்படிங்க எழுதும் போது சூர்யா நான் எழுத முடியும், ஏற்கனவே ஒரு சூர்யா இருக்கிறாரு, விஜய் சேதுபதியோட மகன் சூர்யா தானே எழுத முடியும்னு. அது உங்கள் விருப்பங்க, வந்து நான் எங்கள் அப்பாவுடைய பேரை பயன்படுத்தலைன்னு. அப்புறம் வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கிற ஒரு பிரிவு தேட்டரில் வந்து டீசர் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா அவர் அப்பா அப்புறமா அம்மா ஒரு குடும்பமாக வரும்பொழுது அப்போ செய்தியாளர் கேட்குறாங்க, என்னென்னு நீங்கள் தந்தையர் தினம் எங்கள் அப்பா கையில் அதை வாங்கினேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்போது என்னென்னா அவருக்கு தெரியாத ஒரு வயசு வந்து வரல.
நீ அந்த மெச்சூரிட்டி வரல அப்படின்னீங்களா சார்?
உண்மை அதுதான், ஒன்றும் வரல. இப்போ தானே வந்து வெளியே வந்து பார்க்குறாப்புல. என்ன சொல்கிறது வந்து அவர் ஒரு சின்ன பையனாக இருக்கும்பொழுது விஜய் சேதுபதி ஒரு லைம்லைட்டுக்கு வந்துட்டாருன்னு போது பெருசாக ஒன்றும் வெளி உலகத்தை அவர் பார்த்துருக்க மாட்டார். வந்து பெருசாக ஒன்றும் எதிர் பண்ணியிருக்க மாட்டார். அவர் போய் தெருவில் போய் பசங்களை கூட விளையாட போயிருப்பாருன்னா வாய்ப்பே இல்லை. இந்த ஆட்களுக்கு தான் தெரியும்.
நீ காலேஜே முடிக்கல சார், செகண்ட் இயர் தான் படிச்சுட்டு இருக்காரு.
காலேஜே முடிக்கல, செகண்ட் இயர் படிக்கல. இது எப்படி அணுகணும்னு தெரியாமல் அதில் என்ன பண்ணுது, ஏறக்குறைய அது ஆர்வக்கோளாறுடைய வெளிப்பாடு தான். அந்த ஆர்வக்கோளாறுடைய வெளிப்பாடாக பேசி அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி வந்து இன்றைக்கி நான் சொல்கிறேன், நான் விஜய் சேதுபதியுடைய மகன், நான் அந்த பின்புலத்தில் இருந்து வரல அப்படின்னு சொன்னால் அந்த படத்துக்கு வந்து வேல்ராஜ் கேமராமேனு, அனலரசு டைரக்டரு, அப்புறம் தேவதர்ஷினி, வரலட்சுமி சரத்குமார், இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு. நீங்கள் சாதாரண இப்போ கிஷோர் நீங்கள் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கிறேன் நான் சொல்லி நீங்கள் ஒரு வாய்ப்பு கேட்டு இத்தனை இத்தனை டெக்னீஷியன், முன்னணி டெக்னீஷியன் வந்து உங்கள் படத்துக்கு ஒர்க் பண்ணுவாங்களா?
வாய்ப்பே இல்லை சார்.
ஒரு சாதாரண நிலையில் மூன்றாம் நிலையில் இருக்கிற ஒரு நடிகரோ நடிகரோ உங்கள் படத்தில் நடிக்க வைக்க முடியாதுங்க. யாரும் கேட்பாங்க, யார் ஹீரோன்னு கேட்பாங்க. சோ அண்ட் சோ அவருடைய மகன்னா ஓகே, இல்லை சோ அண்ட் சோ இந்த ப்ரொடியூசருடைய மகன்னா ஓகே, அவருடைய அண்ணன் தம்பினா ரைட்டு. இங்கே சாதாரண வந்திருக்கிறேங்க, கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கிறேன், நான் வந்து வேலூர்லேருந்து வந்துருக்கேன்னா அட போங்க அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் சினிமா. இவர் வந்து அதான் யாரும் அந்த சொல்லிக் கொடுக்கறதுக்கு தெரியலையா, அது பெரிய இது வாய்ப்பு. அவர் பேசுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி எடுத்தம் கவுத்தன்னு பேசுகிறாப்புல டக்குன்னு. அதான் தெரியாதனம் தான் அது வந்து.
இனியும் அவருக்கு வந்து இந்த மீடியாவை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு பக்கம் வரல அப்படிங்கிறீங்களா சார்?
இல்லை, அதை தாண்டி என்னென்னா, நீங்கள் ஒரே ஒரு விஷயம், தமிழ் சினிமாவில் நெப்போட்டிசம் இருக்குன்னு சொன்னால் கூட, இதே தமிழ் சினிமாவில் வாரிசு நடிகர்கள் சிபிராஜி, சாந்தனு பாக்யராஜ், கௌதம் கார்த்திக், அதர்வா இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல வந்து. அப்போ என்னென்னா, மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்கள தூக்கி கொண்டாடுவாங்க. நீங்கள் விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், சூரி, யோகி பாபு இவங்கெல்லாம் யாருடைய வாரிசு? அவங்களாம் கொண்டாடினாங்கல்ல. அதில் தமிழ் சினிமா ரசிகர்களை வந்து நீங்கள் எந்த விதத்திலும் அடிச்சிக்க முடியாது.
சார், நம்ம என்னதான் சூர்யா அவர்கள் வந்து ஒரு மெச்சூரிட்டி இனியும் ஆகலை, இனியும் அந்த சினிமாவோட லைம் லைட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ரியாலிட்டி இனிமேல் தெரியாமல் இந்த மாதிரி கற்று தெரிவிக்கிறோம்னு சொன்னாலுமே, அவர் வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய மகன். விஜய் சேதுபதி கிட்டத்தட்ட ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஸ்டார்ட் பண்ணியே கிட்டத்தட்ட இண்டஸ்ட்ரியில் இப்போ ஒரு 20 வருஷம் அவருக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ விஜய் சேதுபதிக்கு சினிமானா என்ன, சினிமாவில் எப்படியெல்லாம் இயங்கும், என்ன ஏதுங்க அப்படின்னு தெரியும். அவரோட ஒரு கைடன்ஸ் இங்கே மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக அவர் வந்து ஆரம்பத்தில் இதுக்கப்புறம் வேணால் சொன்னால் சொல்லலாம் வந்து. அவர் என்ன நினச்சிருப்பார், இப்போ நீயே போய் எல்லாத்தையும் மீட் பண்ணுறா அப்படின்னு சொல்லியிருப்பார் உங்களுக்கு. நீங்கள் இது பூஜை நடக்குது அப்படின்னா என்னுடைய இது எதுவும் பயன்படுத்திக்காத, நீயே போய் எல்லாரையும் அணுகு, யார் யார் கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற நீ பதில் சொல்லுன்னு அவர் கற்றுக்கிட்டேன்னு விட்டுருப்பார். இது இப்படி ஆகுன்னு அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார். மேபி எனக்கு தெரிஞ்சு அதான் நடந்திருக்கலாம். இல்லைனா விஜய் சேதுபதி நீங்கள் சொன்ன மாதிரி அப்புறம் ஒரு அடித்தளத்தில் இருந்து வந்து போராடி ஒரு பாஸ்போர்ட் கடையில் வேலை செஞ்சு துபாயில் கொஞ்ச நாள் இருந்து அப்புறம் வந்து ஒரு கார் கம்பெனியில் வேலை பார்த்து இந்த இடத்தை அடையிறது அடைஞ்ச பிறகு அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு இன்னும் போராட்டிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னா அது தன் மகனுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லித் தருவார். இந்த ஒரு சம்பவமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ ஏன் போய் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இது இப்படி ஆன பிறகு இனிமேல் அவர் வந்து ஒரு அதாவது தினமும் கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு வாத்தியாராக கூட மாறியிருப்பார் அவர் வந்து.
இறுதியாக இந்த பக்கம் மக்கள் செல்வன் அவங்களுடைய செல்வனை வந்து ஒரு பக்கம் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது, இந்த சைடு லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க வந்து திரையில நாங்கள் கொண்டாடல, ஆனால் தரையில அவங்க பண்ணுற ஒரு செயல்னால கொண்டாட்டம் இல்லை, ஒரு திண்டாட்டமாக தான் இருக்குது அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அதாவது அவங்களுடைய அப்பார்ட்மெண்ட்ல நயன்தாரா அப்பார்ட்மெண்ட்டும் அட்ராசிட்டிஸும் அப்படின்னே தம்ப்நெயில் வச்சு எல்லாம் போட்டுடுறாங்க. ரீசெண்ட் டைமாக அந்த நியூஸ்ல பார்க்குறீங்களா சார்? நயன்தாராவோட ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப நெகட்டிவ் ஷேட்லேயே தான் சார் போயிட்டு இருக்குது.
உண்மை என்னென்னா, ஒரு பிரபலமான நடிகர் வந்து, நான் பேரை சொல்ல வந்து, அவர் வந்து கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரத்தில் இருந்தார். அப்போ நான் சொல்கிறது 25 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ட்ரஸ்ட்புரம் இவ்வளோ பரபரப்பான ஒரு விஷயமே கிடையாது வந்து. அவர் பாட்டுன்னு வருவார், ஷூட்டிங் போவார், அவருடைய வீடு தான் இதான் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. திடீர்னு இப்போ சமீபமாக வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஈசிஆருக்கு போயிட்டார். ஈசிஆர் போய் பங்களான்னு அப்புறம் இடையில மீட் பண்ணும்போது சொன்ன விஷயம் என்னென்னா, நான் வந்த காலத்தில் ட்ரஸ்ட்புரம் அப்படி ஒன்றும் இதுவான கிடையாது, நானும் வளர்ந்துக்கிட்டு வந்தேன். அதன் பிறகு நான் வந்து வளர வளர வந்து இந்த ஃபேன்ஸ் வந்து பார்க்குறது, அப்புறம் என்னை வந்து பார்க்க வரவங்க காரில் வந்து நிற்கிறது, அந்த ஏரியா வந்து ஜாம் ஆகிடுது, டிராஃபிக் ஆகிடுது, சின்ன சின்ன ரோடு, அதனால் மற்றவங்களுக்கு பிரச்சனையாகி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நம்மளை வந்து அவங்களுடைய சாபத்துக்கு நாம் ஏங்க ஆளானோம், நம்ம என்ன இல்லாதப்பட்டவரா, போய் தனி நல்லா ஒரு ப்ரைவேசியாக ஒரு ஈஸியாக மாதிரியான இடத்துல நம்ம ஃப்ரீயாக இருப்போம், யாரை கூப்பிட்டாலும் வரதானே போகிறாங்க அப்படின்னு. இதுதான் உண்மை. இங்கே எழும்பூரில் எக்மோரில் ஒரு மையமான பகுதியில் நீங்கள் என்ன தான் ஃப்ளாட்டில் இருந்தால் கூட ஒரு ஃப்ளாட், ஒரு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு அப்படின்னா அது எல்லாருக்குமே பொதுவானது தான். நீங்கள் எல்லாருக்கூடயும் ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார்னால் அங்கே போயிட்டு என்ன பண்ண முடியும் வந்து?
குழந்தைகளே கிண்டல் பண்ற அளவுக்கு, ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் மாட்டாங்க.
ஆமாம், குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கு, அது ஃபோனு ஃபோட்டோ எடுத்திருக்கு, அதில் வந்து இவங்களுடைய குழந்தை வந்து பதிவாயிருந்து எல்லாத்தையும் வாங்கி டெலிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது இந்த சொமாட்டோ இதில் வந்து ஃபுட்டு கொடுக்க வந்தவங்க சத்தம் போட்டுன்னு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டே வந்து ஒரு எலைட்டான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. அதில் இன்னொரு சம்பவம் நான் இடையில சொல்கிறேன் நான். அதில் தான் நிக்கி கல்ராணியாக இருக்காங்க. ஒரு நண்பர் சொன்னது தான் வந்து, அவங்கள பார்க்குறதுக்கு நமிதா வந்திருக்காங்க. நமிதா வந்தவுடனே எல்லாம் பேசி கீசி முடிச்சுட்டு அந்த நீச்சல் குளம்லாம் பிரமாதமாக இருந்திருக்குது. நமிதா வந்து நீச்சல் குளத்தில் குளிக்க போகலான்னு போகும்போது அந்த அசோசியேஷன் இது வந்து இங்கே ஃப்ளாட்டை வச்சுங்கிற உரிமையாளர்கள் மட்டும்தான் அதை குளிக்கணும், கெஸ்ட்டுங்களாம் வந்து குளிக்கக்கூடாதுன்னு சொன்ன பயங்கர இதுவாகி போச்சு அவங்களுக்கு. ஏதாவது காலி இருக்கா பாருங்கள் இங்கே, அது விலை கொடுத்து வாங்கணும்னா யாருமே கொடுக்குற மாதிரி இல்லையா. இந்த நம்ம சம்பவம் நடந்திருக்குது அதே நயன்தாரா இருக்கிற ஃப்ளாட்டில் தான். நான் என்னென்னா இன்றைக்கி எல்லாரும் ஈஸியாக இருக்கு போயிட்டாங்க வந்து. அது காரணமே என்னென்னா மற்றவர்கள் நம்மளால் வந்து மற்றவர்களை தொல்லை வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான். நீங்கள் நயன்தாரா எவ்வளோ பெரிய பிரபலம், விக்னேஸ்வரன் எவ்வளோ பிரபலமான இயக்குனர், அப்புறம் உயிர் உலகு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். குழந்தைகள் நீங்கள் விளையாடலாம், அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா விளையாடி இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ரியல் லேடி சூப்பர் ஸ்டார். என் குழந்தை தனியாக இருக்கணும், நீங்கள் வந்து என் குழந்தைய வந்து உங்கள் செல்ஃபோனில் அவங்க வேணும்னே படம் எடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. வந்து படம் எடுக்கும்போது வந்து விழுந்துருக்குது, அது வாங்கி இருக்காங்க.
எதர்ச்சியாக தான் அந்த சம்பவம்.
ஏன்னா அந்த ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுடைய குழந்தைங்களும் சாமானியர்களுடைய குழந்தை கிடையாது இல்லையா? அவங்களும் ஏதாவது ஒரு துறையில் பெரிய ஆளாக இருப்பாங்க, பெரிய வருமானம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அது அவ்வளோ கோடிகளில் வந்து போதான். இவர் நம்ம லெஜண்ட் இருக்கார்ல, அவருக்கே 2 குடியிருப்பு இருக்குன்றாங்க அங்கே.
ஆமாம் சார்.
ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு அப்படி ஒரு தனித்துவம் வேணும், நம்மளுக்கு வந்து யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா ஊருக்கு வெளிப்புறம் போயிட வேண்டியது தானே. அது ஏன் வந்து சிட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டு இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்தாகணும்.
இப்போ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிஸ் வந்து வெறிய சோஷியலாக மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே அந்த நியூஸ் எல்லாம் பரவுது. இது வந்து நயன்தாராவுடைய அந்த பட வாய்ப்புகளுக்கோ இல்லை கரியருக்கோ ஒரு நெகட்டிவ் இமேஜாக வரும். அதாவது ஒரு படத்துக்கு வந்து காசு பண்ணுறாங்க, பட் பண்ணிட்டு இவங்க வந்து அப்பார்ட்மெண்ட்லேயே அவங்க ஃப்ளாட்லேயே பிரச்சனை பண்ணுவாங்க, படத்தில் பிரச்சனை பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருமா சார்?
இல்லை, இது வந்து தொழில் ரீதியாக ஒன்றும் இதுவாகாது வந்து. ஏன்னா அவங்களுக்காக கதை சொல்கிறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது என்னென்னா தன் குழந்தைங்க மேல உள்ள ஒரு அபரிமிதமான பாசத்தினால் வந்து ஏற்படுற ஒரு விஷயம் தானே கண்டி, இது ஒன்றுங்க இதுவான விஷயம் கிடையாது. மேபி வந்து ஏன்னா நயன்தாரா வந்து அப்படி ஒன்றும் திமிரு பிடித்தவர் கிடையாது ஆரம்பத்துலேருந்து. நீங்கள் வந்து லேட்டாக வந்தாங்க, இந்த டைரக்டர் வந்து அடிச்சிட்டாங்க, அந்த ப்ரொடியூசர் வந்து காக்க வச்சாங்க, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுலாம் கிடையாது. இந்த குழந்தைகள் மேலே உள்ள பாசத்தினால அந்த குடியிருப்பு வாசிகள் வந்து இவங்க ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க, இவங்க ஒரு பவுண்டரி வைக்கிறாங்கன்றது வந்து அது சாத்தியம் கிடையாது. அடுக்குமாடி குடியிருப்பில் அதுக்குள்ள ரகம் இருக்குது.
மிடில் கிளாஸு, அப்பர் மிடில், அதுக்கு மேலே உள்ளவர்களுக்கான என்னென்னா அது வந்து ஒரு கம்யூனிட்டியாக இணைஞ்சி இருக்கிறது தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா சில 6, 7 குடியிருப்புலாம் இருக்குதுல்ல, இதில் சில பேர் போக மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் மெயின்டெனன்ஸ் ஒவ்வொரு மாதம் பார்க்கணும்னா அந்த மெயின்டெனன்ஸ் பார்க்குறதுலாம் பெரிய கஷ்டமான வேலை. இப்போ பெரிய பெரிய குடியிருப்புனா அது காசு போனால் கூட போகும்போது அது மெயின்டெனன்ஸ் பார்க்குறதுக்கு வந்து ஒரு 2-3 பேரை வச்சுருப்பாங்க வந்து, அவங்க பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு விட்டுருவாங்க வந்து. இந்த குடியிருப்புக்குள்ளே, இந்த அடுக்குமாடி குடியிருப்புக்குள்ளே இருக்கும் பொழுது எல்லாரோட ஒத்து தான் போகணும். நீங்கள் அங்கே நான் பெரியவன் நீ பெரியவன்றதை காட்டிக்கவே முடியாது அது. அதனால் இது வந்து அவங்களுடைய சினிமா கேரியருக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இருக்காது. சினிமா முன்ன மாதிரி ஒன்றும் பெரிய ஆர்வமாலாம் ஒன்றும் நடிக்கல அவங்க வந்து. வந்து அப்படியே ஒரு குழந்தைங்களை இட்டுன்னு டூர் போயின்னு தான் இருக்கிறாங்க வெளிநாடு வெளிநாடாக வந்து.
எப்படியோ சார் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கிறது தப்பு இல்லை. பட் அந்த ஒரு சந்தோஷம் வந்து கூட இருக்கிற மற்ற நெய்பர்ஸ்க்கு அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த இடத்துல அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.